பிள்ளைய வந்து நீ கொண்டு போன ரக்கத்தில் வந்து அவன் கேமராமேனே அங்கேயே வைக்கிறான். அப்படியே அது என்னது க்ளோஸ்அப்பில் வச்சு எடுத்துக்கிறியான். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து வடநாட்டில் இருந்து வந்தவங்க தான் தேவையான நம்ம சூரிய வம்ச படத்துல எல்லாம் நடிச்சிருப்பாங்கள, அவங்க மகளை அழகாக தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்து அந்த பொண்ணு அந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. நானும் வீடியோவில் பார்த்தேன். இவங்க வந்து எங்கேருந்து பும்பாயிலேருந்து வந்தவங்கய்யா. தமிழ்நாட்டுக்கு வந்து பும்பாயிலேருந்து வந்து கலாச்சாரத்தை நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சொல்லி கொடுத்து இன்னைக்கு பெண்ணை எப்படி குழந்தைய எப்படி வளர்த்துருக்காங்க. ஆ இந்த கோட்டி கழுதை யார்? இந்த வனிதா. ஆ மகளை எங்கே எப்படி வளர்த்துருக்கு? ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. இந்த கேமராமேனு இவங்க கூட்டு வர வனிதா கூட்டு வருதா இல்லை கேமரா ப ஃபங்க்ஷன்காரன் கூட்டு வரானா தெரியல. அந்த கேமரா கொண்டு போய் ஒரு எந்த எப்படி இப்போ எடுத்திருக்கான்னு பாருங்க. ஆ யாரையும் எடுக்கல, அந்த வனிதா மகளை தான் எடுத்திருக்கான். மேய் ஒரு மாமனா வனிதா, ஒரு அண்ணனா நான் சொல்கிறேன், அந்த பிள்ளைக்கு மாமாவா சொல்கிறேன். தேவையானவங்க தேவையான அவங்க வந்து குழந்தைய எப்படி வளர்த்துருக்காங்க, நீ எப்படி வளர்த்துருக்க? அவங்களும் ஒரு நடிகர் வந்தவங்க தான், நீ ஒரு நடிகர் வீட்டிலேருந்து வந்தவங்க தான். ம் குழந்தைகளுக்கு கலாச்சாரத்தை சொல்லித்தரணும். வெளி இடத்துக்கு போகும்போது சேலையை இப்படி ஒதுக்கி இருக்கணும், தாவணி இப்படி இருக்கணும் அப்படின்னு. அவன் கேமராமேனே சும்மா இருக்க மாட்டான். உக்காந்து அவனுக்கு அதே வேலையாக போச்சு. வனிதாவை இடுப்பு எடுக்கிறது, வனிதா மார்பை எடுக்கிறது, என்ன எடுக்கணும்னே தெரியாமல் அந்த குழந்தைய அந்த சின்ன பிள்ளைய வந்து நீ கொண்டு போன ரக்கத்தில் வந்து அவன் கேமராமேனே அங்கேயே வைக்கிறான். அப்படியே அது என்னது க்ளோஸ்அப்பில் வச்சு எடுத்துக்கிறான். எடுத்து கேவலப்படுத்தணும் ஒரு பெண்களை. இவங்களுக்கு இந்த கேமராமேனு சில பேருக்கு ஏன் தான் இப்படி அலைகிறாயின்னு தெரில. வனிதா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போகும்போது நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஏமாந்த நீ நடிகராக இருந்துருப்போ, நடிகர் மகளாக இருக்கலாம், நீ நடிகராக இருக்கலாம். பணம் வந்து எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் வாங்கிய, ஆனால் மானத்தை சம்பாதிக்கணும். மானத்தை சம்பாதிக்கிறது பெரிய விஷயம். எங்கே போனாலும் அதான் வனிதா மகளா பரவாயில்லப்பா, அவங்க அம்மாதே அப்படி, இந்த பிள்ளைனாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்ல பிள்ளை, நல்லா வளர்த்துருக்கு அப்படின்னு பேர் வாங்கி தரணும். அப்போத்தே உன் மேலே வந்து மரியாதை இன்னும் கூடும். இப்போ நீ கூட்டு போகிற இடத்துல ஊரா வந்து இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு போடு, இந்த மாதிரி ஆவாசமாக வை, அப்போத்தே உன்னைய வந்து பார்ப்பாங்க, கேமராவில் எடுப்பாங்க அப்படின்னு நீ இங்கேருந்தே வீட்டிலேருந்தே சொல்லிட்டு போக ஓடுருக்கு. சின்ன பிள்ளைகளை கெடுக்காதீங்கம்மா. இன்றைக்கெல்லாம் வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. கொட்டி கெழுத இந்த திருந்தவே திருந்தாது ஓடு இருக்குது. இந்த பிள்ளைகிட்ட எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டுது. கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கய்யா. ஐயோ நீங்களாம் இருக்கீங்கள நடிகர்கள்லாம், நீங்களாம் எடுத்து சொல்லுங்கய்யா. ஏங்கய்யா இப்படி பண்ணுதுங்க இந்த பிள்ளைய? நாளைக்கு அந்த பிள்ளை வாழ்க்கை கெட்டு போகும்யா. நம்ம தான் பார்க்கணும். பப்ளிக்கில் சித்திரவதையா. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனிலிருந்து திருந்த பாருங்க.